வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து, திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். வாழ்க்கையின் மூலதனம் நம்பிக்கையே வாழ்க்கை. நம்பிக்கை உள்ளவனால் மட்டுமே வாழ முடியும். முட்டைக்குள் மஞ்சள் கரு நம்பிக்கையுடன் காத்திருக்கிறது. 21 நாட்கள் அங்கே தவம் நடக்கிறது. 21 நாட்கள் கழித்தே குஞ்சு வெளிவருகிறது. அதற்குள் முட்டை கரு அவசரப்பட்டால் அதன் பெயர் கூமுட்டை. அவரை விதையை மண்ணில் ஊன்றுகிறோம். அது பூமிக்குள்ளேயே மௌனமாக தவம் இருக்கிறது. நம்பிக்கையுடன் காத்திருக்கிறது. உரிய நேரத்தில் தரையை தகர்த்து கொண்டு செடியாக வெளிவருகிறது. கருவுற்ற பெண் 10 மாதத்தில் தாயாகி விடுவேன் என்ற நம்பிக்கையில் 10 மாதம் காத்திருந்து தவம் புரிகிறாள். பெண் தாயாகிறாள். அதற்கு அவள் 10 மாதம் நம்பிக்கையுடன் காத்திருக்க வேண்டும். தன் பிள்ளைக்கு நல்ல வரன் கிடைக்க வேண்டும் என்ற நம்பிக்கையில் தான் பெற்றோர் ஜாதகத்தை தூக்கி கொண்டு அலைகின்றனர். ஒரு மீனவன் கடலில் மீன் பிடிக்கச் செல்லும் போது புயல் மழை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் நம்பிக்கையோடு மீன் பிடிக்க செல்கிறான். நம்பிக்கையே அவனுடைய மூலதனம். மாலையில் வாடிவிடும் என்று தெரிந்தும் பூக்கள் காலையில் எவ்வளவு அற்புதமாக மலர்ந்து மணம் வீசுகின்றன. நாளைய தினத்தை பற்றி கவலைப்படாமல் இன்றைய தினத்தை நினைத்து சந்தோஷப்படு என்கிறது ஜென் புத்த மதம். நம்பிக்கை வை, கவலைப்படாதே, எல்லாம் நலமாக இருக்கும் என்கிறார் இயேசு கிறிஸ்து. நம்பிக்கையே வாழ்க்கை. வாழ்வின் மூலதனமே நம்பிக்கை. முடியாது என்பது மூட நம்பிக்கை. முடியுமா என்பது அவநம்பிக்கை. முடியும் என்பதே தன்னம்பிக்கை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.